இந்த 100 நாள் வேலைக்கு போனதுலேருந்து எந்த வேலையும் செய்ய முடியல. பைத்தோட ஆரம்பிக்க வேண்டியதுதான். இன்னிலேருந்தே நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணிடணும். யாருனா இருக்கிறாங்களான்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு ஆரம்பிக்க வேண்டியதுதான். டைம் ஆயிடுச்சு வேறு. தோட்டத்து வாசலில் பார்த்தாச்சு, யாரும் காணோம். இந்த சைடும் யாரும் இல்லை. கடகடன்னு போய் நாலு பறிச்சின்னு ஓட வேண்டியதுதான். நம்ம 100 நாள் வேலையே நம்ம நான் அவங்க தர காசை வச்சு நம்மளால ஒன்றும் பண்ண முடியல சாமி. இதோட நம்ம காரிய வெள்ளம் காட்டிடணும். முதல்ல வண்டியை தந்து இங்கே நிறுத்தினேன், அப்புறம் அறுத்து போட்டு குடுக்குன்னு ஓடிடலாம். இதுன்னு என்னோட அழகான ரதமே இங்கே இரு, நான் கடகடன்னு உனக்கான இறைய எடுத்துட்டு வரேன். நம்ம இவ்வளோ காய்கறி இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. பரவாயில்ல பரவாயில்ல. காய் வச்சவன் ஒருத்தன், கனி சாப்பிட்றவன் ஒருத்தன். இந்த காய்கறிலாம் விற்று நம்மளுக்கு தான் காசு வரணும்னு எழுதி வச்சுக்கிது. அது யாரால மாற்ற முடியும்? நம்ம எத்தனை போய் கடகடன்னு வித்துட்டு 100 நாள் வேலைக்கு கிளம்புவோம். தோட்டமே இன்னொரு நாள் வந்து கவனிச்சிக்கிறேன்னா நான் பாய் பாய். இங்கே யாருனா வரதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கணும், வண்டி தள்ளின்னு ஓடிடணும். அப்போ தான் யாருக்கும் சந்தேகம் வராது. இல்லைன்னா கண்டுபிடிச்சா நான் ஊற்றிடுவாங்க நம்மள.
வீட்டில் சமைக்கிறதுக்கு காய்கறி வேற ஒன்றும் இல்லை. வாங்கி வந்து செய்து மொழி 100 நாள் வேலைக்கு டைம் ஆகிடும். நான் தான் பண்ணுறது தெரியல. இந்த லட்சுமி என்ன தான் பண்ணுறா தெரியல. வீட்டில் குழந்தைங்களுக்கு சோறு செஞ்சாலா இல்லையான்னு தெரியல. உள்ளேக்கிறா. நைட் நான் அவங்க வீட்டுக்காரன் ஒழுங்கா இருந்தானா இல்லை குச்சிட்டு சண்டை போட்டானா தெரியல. பாவம் கூப்பிட்டு கேட்போம். லட்சுமி, ஏ லட்சுமி, பரவாயில்ல பரவாயில்ல, எதுவும் சண்டை போடல நினைக்கிறேன். சிச்சினே வந்து நல்லதுதான். சொல்லுக்கா, என்ன காட்சி? ஒன்றும் இல்லைம்மா, சாப்பாடுலாம் செய்யணும், காய்கறி இல்லை. சரி வாங்கிடலான்னு பார்த்துனுக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிறதெல்லாம் காய்கறியா போகலாமான்னு கேட்கலான்ட்டு. இல்லைக்கா, சாப்பாடு செஞ்சுட்டேன் நான். காய்கறி கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு நாளைக்கு தான் போகலான்ட்டு இருக்கிறேன். இப்போ போனாலும் நாளைக்கு வேலைக்கு டைம் ஆகிடுமே. துணி வேலை துவைக்கணுங்க, அதான் வேலை இருக்குன்னு பார்த்துக்கிறேன். அப்படியா அப்படியா, சரி சரி, நீ போய் உன் வேலையை பாரு போ. சரிக்கா, எங்கள் வீட்டில் நிறைய இந்த ஒரு நான் கொடுத்துருப்பேன் காய்கறியா, கம்மியாக தான் இருந்தது. அதை போட்டு கோயம்பு காட்டிட்டேன். என்னக்கா பண்ணுறது? சரி போய் வாங்கி வரதுனா வாங்கி வந்துட்டு டைம் ஆகிட போகுது. இருக்கா, சதீஷ் அனுப்புறேன், போய் வாங்கி வந்துருவான். குடுக்குன்னு ஓடி போய் ஓடி வந்துருவாள். அதுவும் சரி தான். வீட்டில் ஒன்றுக்கு ரெண்டு பேரும் ஆளுங்க, ரெண்டு பேரும் கடைக்கு போனால் நீ போனா அப்போன்னு சண்டை போடுவாங்க. அதான் பார்த்துன்னு நானே போயிட்டு வரலான்ட்டு. அவன் போனா அவனுக்கு காய்கறிலாம் பார்த்து வாங்க தெரியுமா குழந்தை பையனுக்கு. அதுவும் சரிதாங்க. அவன் நானே ஒரு வாட்டி அமிச்சா மொத்தம் தக்காளி குத்து அமிச்சிக்கலாம். அந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணுறது? அப்புறம் நான் எடுத்து போய் கேட்டேன், அவங்க பையன் ஓடி ஆடும்போது ஓட்டி ஆகிட்டு நானா பண்ணுறதுன்றா. நான் முட்டையா காக்கா, நீயே சொல்லலாம், ஓடி ஆடும்போது ஓட்டி ஆகிறதுக்கு. அப்புறம் சண்டை போட்டு கம்முன்னு வந்துட்டேன் நான். எதுக்கு அவளான்னு தேவையில்லாது, காசு போனா போதுன்ட்டு வந்துட்டேங்க. அவள் அப்படிதான் பண்ணுறா, என்ன பண்ணுறது? வந்து அக்கான்னு கூப்பிடும்போது என்ன பண்ணுறது, பேசிதான் ஆகணும். இது மாதிரி தான் பண்ணிடுறேன். தான் நம்மளே போய் வாங்கிக்கணும் காய்கறிலாம், குழந்தைங்க அனுப்பக்கூடாது அவளாண்டு. சரி சரிக்கா, பார்த்து வாங்கிக்கோ. காய்கறி யாரும் யாரும் வரல, வந்தால் நல்லா இருக்கும், இங்கே வாங்கிக்கலாம். அதான் பார்த்துங்க, யாரும் வரலையே. சரி சரி, அப்படியே போய் பார்க்குறேன். மொத்தத்தில் அப்படியே பார்த்துட்டு நான் கடைக்கு நான் போயிட்டு வந்துடுறேன். சரிக்கா சரிக்கா, நான் போய் துணி துவைக்கிறேன், டைம் வேறு ஆகிடும். சரிக்கா. அக்கா சொல்லத்துக்கே மாத்திட்டு தண்ணி வேற பிடிக்கலக்கா. தண்ணி வந்தா நாங்கள் பண்ணுறது? இப்போலாம் வராதுமா தண்ணி, சாயந்தரம் தான் வரும். நீ துணி துவைக்கணும், நல்லா போய் துவை துவை, குடிக்கிற தண்ணி தானே, அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். சரிக்கா, ஒரே தவளை தண்ணி தங்குது, இன்னைக்கு காலி ஆகிடும். இன்னைக்கு சாயந்தரம் வரலன்னா ரொம்ப கஷ்டமாயிடுங்க. சரி சொல்லு, நான் தண்ணி வந்தா நானும் பிடிச்சிக்கிறேன். சரி சரிம்மா, வந்தால் சொல்கிறேன் ஆட்டம். சரி போ. சரி, இந்த பசங்களை ஒரு ஒயர் கூட நேரத்தை சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடணும் இப்பயே. சோனி சோனி, ஒரு ஒயர் கூட எடுத்துன்னு வாயேன், சீக்கிரமா வா, காய்கறி வாங்கணும். அப்படியே காசை வச்சு நம்ம அதையும் சேர்த்து எடுத்துன்னு வந்துரு. எடுத்துன்னு வந்தியாம்மா? குடுமா குடுமா, புடிமா. எப்போ பொம்மி, காசு அப்படி வச்சு போகாது, ஆனால் தூக்கி போட போகிறாங்க, உஷாராக வச்சுன்னு போ. என் கையிலேருந்து என்ன காசை பிடுங்க முடியுமா? அங்கே பிடுங்கினா அவன் அங்கேயே செத்தான். அது என்ன சரிதான். சரி சரி, பார்த்து போயிட்டு வாண்ணா. சரி சரி, நான் பார்த்து போயிட்டு வரதுலாம் இருக்கட்டும். ரெண்டு பேரும் சண்டை போடாத. வீடு ஒருத்தர் பெருக்கணும், வாசல் ஒருத்தர் பெருக்கணும், க்ளீனாக இருக்கணும் வரும்போதுன்னா. சரி சரி, நாங்கள் பெருக்கிறோம். சரி பார்த்து போயிட்டு வா போ. இப்போ சரி சரின்ட்டு அங்கே உள்ளே போய் நான் பெருக்க மாட்டேன், நீ பெருக்க மாட்டேன், நீ அங்கே பெருக்கு நான் இங்கே பெருக்குன்னு சண்டை போட்டீங்க வந்து வெளுத்துருவேன். ஒழுங்காக இருக்கணும் வர வரையும். சண்டை போட மாட்டோமா, நீ வேணா பாரு, வேணா சித்தியை கூட வந்து கேட்டு பாரு. நீ போனா போ, இல்லைன்னா இங்கே நின்று எதனா பேசினு நான் போகிறேன் போ. காசு எடுத்து ஒயர் கொடியில் போட்டுப்போம். வேணான்னும் போது நூறு காய்கறி கடைக்காரன் வருவான். ஓனன்ற போது ஒத்தனா வரானா பாரு. நம்ம நடந்து போய் பார்த்து வாங்கி வரதுக்குள்ளே விடிஞ்சிரும் பல்தே.
ஓரம்போ ஓரம்போ சின்ன பொண்ணு வண்டி வருது, வாங்கிப்போ வாங்கிப்போ, காய்கறி எல்லாம் தீர தீர வாங்கிப்போ.
எவடி அவ பாட்டு பாடுறவ? காய்கறி வேற வந்துட்டா பிள்ளை, யாரா இருக்கும்? நல்ல வேலை நம்ம வேற ரொம்ப தூரம் நடந்து போனோம்னு நினச்சோம், இங்கே வந்துச்சு. யார் மாதிரி காய்கறி தந்த? இங்கே முன்னாடி வந்து நில்லுமாமா, யார் மாதிரி?
எவ்வா அவ என்ன கூப்பிட்டவ? ஓ ராணி அக்கா நீங்களா? என்னக்கா ஒயர் குடியோட கிளம்பிட்டீங்க? எங்கக்கா காலையில 100 நாள் வேலைக்கு கிளம்பிட்டீங்க?
ஆண்டி நானா பைத்தியக்காரியானா?
ஏன்க்கா நான் அக்கா சொன்னேன், என்னக்கா இப்படி சொல்கிற?
பின்ன நாடி யாருனா 7 மணிக்கு இந்த உடனே 100 நாள் வேலைக்கு போவாங்களா? 9 மணிக்கு போகிற 100 நாள் வேலைக்கு நான் ஏன்டி 6 மணி 7 மணிக்கு போகிறேன்? காய்கறிலாம் தீந்துச்சு, வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். சரி உங்ககிட்ட வாங்கலாம்னு பார்த்தா ஓவராக தான் பேசுகிறேன். கிளம்பு கிளம்பு காத்தோட்டம்.
காக்கா தங்கச்சி மன்னிச்சுக்கக்கா, என்னக்கா வேணும் சொல்லுக்கா, எடுத்து போடுறேன், வாங்கிட்டு போய் கடற்கன்னு கோயம்பு வச்சா 100 நாள் வேலைக்கு எல்லாம் சாப்பிட்லாம்.
அதுவும் சரிதான், எல்லாத்தையும் எடுத்து போடு, காசு மட்டும் கேட்காத, எல்லாரும் சாப்பிடலாம் செஞ்சு தந்தனா.
இல்லைக்கா இல்லைக்கா, உங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் செஞ்சு சாப்பிடுக்கா. நான் வேணும் சொல்லுக்கா, எடுத்து போடுறேன்.
எப்படி உள்டா வாங்குறா பாரு, இவ்வளோ தான் கற்றுக்கணும் பேசுறது எல்லாம்.
சொல்லுக்கா என்னக்கா வேணும்?
வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் போடு.
இது மட்டும் போதுமா, இன்னும் வேணுமாக்கா? சொல்லுக்கா, என்ன நான் உண்மை எல்லாம் வாங்கிக்கோ ரெடியா.
இது வரையும் போடு, இதுக்கு மேலே வாங்கி யூஸ் பண்ணாலும் கெட்டு தான் போயிடும். எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி யூஸ் பண்ணிடலாம்.
ஏங்கா கேட்டு போது வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுனா இருக்குது ஒரு வாரம் ஃபுல்லாக.
ஃப்ரிட்ஜ் இல்லையா? நான் ஃப்ரிட்ஜே யூஸ் பண்ணுறது இல்லை, வீட்டில் சும்மா தான் வச்சுக்கிறேன். அதே வச்சுக்கலாமா இல்லை யாருன்னா குத்துலாமா நான் பார்த்துங்கிறேன்.
ஏங்க்கா ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணனாக்கா ஏங்க்கா யூஸ் பண்ணுறது இல்லை? இப்போ ஒருத்தர் வீட்டில் கூட ஃபேன் இல்லாத கூட இருக்கிறாங்க, ஃப்ரிட்ஜ் இல்லாத இருக்க மாட்டேன்றாங்க தெரியுமா?
ஏண்டி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லாத, யார் இது ஃபேன் இல்லாதது சொல்ல?
அக்கா இப்போல்லாம் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு, யார் ஃபேன் வச்சுக்கிறாங்க? எல்லாம் ஏசி போட்டு வச்சுக்கிறாங்க, தெரியாது அதெல்லாம்.
ஆமாடி அது என்ன உண்மைதான், ஏசிக்குது. நான் ஃப்ரிட்ஜெலாம் யூஸ் பண்ணுறது இல்லை, ஏன் தெரியுமா?
ஏங்க்கா சொன்னால் தான் தெரியும்.
இந்த ஃப்ரிட்ஜில் வாங்கி பொருளெல்லாம் அடிக்கடி வச்சு சாப்பிட்டா கேன்சர் வருதுன்றாங்கடியே. குழந்தைங்க வேறு, சின்ன குழந்தைங்க, நான் வேறு இப்போலாம் இது எல்லாம் எங்கே தோன்றது பயந்துங்க, நான் ஃப்ரிட்ஜே அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆமாம் ஆமாம், உங்கள் குழந்தைங்க 3 மாதம் குழந்தைங்க, எனக்கு தெரியாதாண்ணா?
ஏண்டி இப்போ நான் கேட்ட காய்கறிலாம் போடுறியா இல்லை இப்படியே கதை பேசியிருந்தேன்? நான் இன்னும் நாள் வேலைக்கு டைம் ஆகுது, நான் யோசிங்க, நீ கடகடன்னு போடு நான் கேட்டதெல்லாம்.
சரிக்கா சரிக்கா, கோவப்படாத, பேக் கொடு, எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்றேன், 5 நிமிஷம் தான்.
புடிடி.
இந்தாக்கா எல்லாம் போட்டேன், காசு கொடு கொடுத்துட்றேன்.
ஏண்டி காசு கொடுக்காத ஓட்டுறியா பாரு, குத்ததான் கொடுப்பன்ற, ரொம்ப தான் ஓவரா பண்ணுற இருந்தாலும்.
அக்கா அப்படிலாம் எதுவும் இல்லைக்கா, எப்படி இருந்தாலும் கொடுக்கணும்ல. சரி எல்லாம் வெயிட் எதுக்கு உங்கள் கையில், அதான் காசு கொடுத்துட்டுனா கை கொஞ்சம் லேஸ் ஆகிடும்ல, அப்புறம் நான் கொடுக்கலான்னு கேட்டேன். இந்த புடியா.
ஏண்டி ரொம்ப தான் இந்த புளி காசு ஏன் ஒரு ரூபா கூட குறைச்சி வைக்க மாட்டியாண்ணா?
அக்கா வியாபாரத்தில் ஒன்று இருக்கவே கூடாது, அது என்னென்னா பேரம் பேசுது, என்கிட்ட அந்த வேலையே இருக்கக்கூடாது, என்ன புரியுதா?
ரொம்ப தான் இருந்தாலும் ஒரு ரூபா 2 ரூபா குறைச்சி வித்தாதானாவோ, கிராமம் தானே இதை, ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன்றியே.
என்கிட்ட இருக்கிற காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக காலையில் பறிச்சு தந்து தெரியுமா இதெல்லாம்?
ஏண்டி தோட்டம் கூட வச்சுலையா எங்க பறிச்சு தந்த நீ ஃப்ரெஷ்ஷா?
ஐயோ இந்த ராணி அக்கான்னு பேசி இந்த எல்லாத்தையும் வாயிலிருந்து உருவிடும், எப்படின்னா ஸ்கிப் ஆயிடணும். நீ காசு கொடுத்துட்டு கிளம்புறியா இல்லையா? டைம் வேறு ஆயிடுச்சு, 100 நாள் வேலைக்கு பார்க்கலையா? நீ எப்போ போய் பசங்களுக்கு சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு எப்போ வருவ?
ஐயோ மந்தே போயிட்டு நானே உங்ககிட்ட பேசிக்கிட்டு பட்டுன்னு குடிய வயிறு குடியா, நான் போய் குழந்தைங்களுக்கு சோறு வைக்க செஞ்சு வச்சிட்டேன் வரேன்.
எப்படியோ போயிடுச்சு, இதுக்கிட்ட பேசிட்டே இருந்தோம் நம்ம வாயிலேருந்து எல்லாத்தையும் வாங்கிடும். எப்படின்னா உஷாரா இருக்கணும் சின்ன பொண்ணை, மாற்றினானே வச்சுக்கோ கும்மிடுவாங்க உன்னை, உஷாரா இரு.
எப்படியோ ஃபர்ஸ்ட்டு பேரம் பேசாத எப்படியோ ஒரு போனி ஆயிடுச்சு. ராணி அக்கா கையால் வேற மொத்தம் கடகடன்னு வித்துச்சர நல்லாயிருக்கும். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, ஃப்ரெஷ்ஷான காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறி வேணுன்றவங்க வந்து வாங்கின்னு போங்க போங்க.
ஏண்டா காலையிலே எழுந்து உட்காந்து போய் பல்ல கில்ல தேயான் தேய்ச்சி சாப்பாடு போய் சாப்பிடான் என்ன உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு. சாப்பிட்றம்மா சாப்பிட்றம்மா, சாப்பிட்டு அப்புறம் ஊத்த தேய்ச்சிக்கிறேன் பல்லு. எப்போ பார்த்தாலும் பல்லு தேய்ச்சி சாப்பிடு சாப்பிடுன்ற. எடு விலக மாற பல்ல வளர்க்காத சாப்பாட்டில் கையை வச்ச கையை ரெண்டுத்தையும் வச்சு அடுப்பில் வச்சிருவேன். என்ன நினச்சினுக்கிறேன்? ஒரு சுத்தம் இருக்கணும் எப்பவுமே. சுத்தம் இல்லாத நான் சாப்பிட்றது நீ சோறே துணை வேணா, நீ கையெல்லாம் வச்சு அடுப்பில் முடிச்சு வச்சிருவேன் தெரிஞ்சுக்கோ. ஆமாம் சும்மா சொன்னம்மா, எப்போனா நான் பல் விளக்காது சாப்பிட்ருக்கேனா? உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியுமா. எப்போவுமே பல் விளக்கிதாம்மா சாப்பாட்டிலே கை வைப்பேன். எதனா சாப்பிட்டேன் வந்து அவள் சொல்லுவா பாப்பா, அவள் சொன்னான்னு வச்சுக்கோ மொத்திடுவா மொத்து உன்னை. அதான் விஷம் இருக்குது என்ன கூடியே பல் விளக்கிட்டு விளக்காத்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ அதே போதுன்ட்டு வந்து மாற்றி கும்மை வச்சிரும். எப்படின்னா பல் விளக்கிட்டு தான் சாப்பிட்ணும். அவகிட்ட மாட்டினா அதை விட அசிங்கம் எதுவுமே இல்லை. சரி சரி போ, போய் சாப்பிடு போ, பல்ல தொலைக்கு போ. சரிம்மா சரிம்மா, நான் சாப்பிட்ற ஆட்டமா.
காய்கறிமா காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறி, வாங்க வாங்க வாங்கிட்டு போங்க.
காய்கறி வேறு வந்துடுது பல்ல. சரி இப்போயே வாங்கிடுவோம். அப்புறம் அதுக்கு நீ ரொம்ப தூரம் நடந்து போனோம், இங்கே வாங்கிடுவோம் வீட்டாண்ட பதில.